Let the world hear his word.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனியின் மியூனிக் நகர வீதிகளில் கார்ல் பென்ஸ் தனது காரை ஓட்டி பார்த்தார். அவர் தன் காருக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் என்று பெயர் வைத்திருந்தார். அவருடைய மகள் பெயர்தான் மெர்சிடிஸ். ஆகவேதான் அவர் காருக்கு அந்த பெயரை வைத்திருந்தார். இந்த கார் தெருக்களில் ஓடிய போது ஜனங்களின் கோபத்துக்கு ஆளானது. ஜனங்கள் எல்லோரும் அந்த கார் எழுப்பிய சத்தத்தை கேட்டு பயந்தனர். சிறுவர்கள் பயந்து ஓடி ஒளிந்தனர். ஆகவே அனைவரும் சேர்ந்து அந்த காருக்கு எதிராக புகார் கொடுத்தனர். எனவே அந்த பட்டணத்து நிர்வாகம் பென்ஸ் காருக்கு வேக கட்டுப்பாடு விதித்தது. குதிரைகளால் இழுக்கப்படாமல் மோட்டாரால் இயக்கப்படும் வண்டிகள் நகர்ப்புறங்களில் செல்லும் போது ஒரு மணி நேரத்திற்கு மூணரை மைல் வேகத்தில் மட்டுமே செல்ல வேண்டும். நகருக்கு புறம்பே செல்லும் போது மணிக்கு ஏழு மைல் என்ற வேகத்தில் செல்லலாம் என்று வேக கட்டுப்பாடு நிர்ணயிக்கப்பட்டது. இதை கண்டதும் தன் கார்களை ஒருபோதும் சந்தையில் விற்க முடியாது என்று பென்ஸ் நினைத்தார். இவ்வளவு மெதுவாக ஊர்ந்து சென்றால் குதிரை வண்டிகளை ஒருபோதும் மேற்கொள்ள முடியாது என்று பென்ஸ் நினைத்தார். எனவே அவர் ஒரு நாள் அந்த பகுதியின் மேயரை தன்னுடைய காரில் தன்னோடு கூட பிரயாணம் செய்ய வர வேண்டும் என்று கேட்டார். மேயரும் சம்மதித்தார். அவர் தன் பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக குதிரைகளால் இழுக்கப்படும் ஒரு பால் வண்டியை தான் செல்லும் ரோட்டில் செல்லும்படி பென்ஸ் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். மேலும் அவர் அந்த குதிரை வண்டிக்காரரிடம், நீ என் காரை முந்தி செல்ல வேண்டும், நீ அப்படி குதிரை வண்டியை வேகமாக ஓட்டினால் உனக்கு பரிசு தருவேன் என்று சொல்லி வைத்திருந்தார். அதே போல மேயரும் பென்ஸும் மூணரை மைல் வேகத்தில் காரில் சென்று கொண்டிருந்த போது சாலைகளில் சென்ற குதிரை வண்டிகள் அவர்களை ஓவர்டேக் பண்ணி சென்று கொண்டே இருந்தது. குதிரை வண்டிகள் ஆட்டோமொபைல்களை முந்திச் செல்வதை பார்த்த மேயர் பென்ஸிடம் காரை வேகமாக ஓட்டும்படி சொன்னார். உடனே பென்ஸ், சாரி, நம் நாட்டில் நகர்ப்புறங்களில் மோட்டார் வண்டிகள் மணிக்கு மூணரை மைல் வேகத்தில் தான் செல்ல வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது என்று சொன்னார். இந்த சம்பவத்துக்கு பின்பு உடனடியாக வேக கட்டுப்பாடு நீக்கப்பட்டது. பென்ஸ் கார்களில் பயணம் செய்தால் குதிரை வண்டிகளை விட மிக வேகமாக செல்ல முடியும் என்று மக்கள் கண்டுகொண்டனர். அதன் பின்பு பென்ஸ் காரை அவர்கள் விரும்பி வாங்கினார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே மக்கள் எந்த ஒரு புதிய சாதனத்தையும் அதன் நன்மைகளை விளங்கிக் கொள்ளாமல் எதிர்ப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே அதன் நன்மைகளை புரிந்து கொண்டால் விரும்ப ஆரம்பிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் மனிதர்களுக்கு இம்மையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மறுமையில் நித்திய ஜீவனையும் கொடுக்கிறது. ஆனால் அதை அறியாத ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை எதிர்க்கின்றனர். ஆனால் இயேசு தரும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ருசிக்க ஆரம்பித்து விட்டால் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வார்கள். ஆம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு இளைப்பாறுதல் தர முடியும் என்று அறிந்து அவரிடத்தில் வருவோம். அப்பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a good day.